நம்முடைய சோர்வு ஜெபத்தை தடுக்கிறது. மன சஞ்சலம், கேள்விகள் ஜெபத்தை தடுக்கிறது. இவைகளை எல்லாம் இயேசு மாற்றப் போகிறார். ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்வோமையானால் ஜெயமுள்ள வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக மாறும். பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 தெசலோனிக்கேயர் 5:17 இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் பண்ணுகிறோம், ஆனால் இடைவிடாமல் ஜெபிக்கிறோமா? இல்லை. காரணம் என்னன்னா, சோர்வு வந்து விடுகிறது. நாம் ஜெபிக்கிற எல்லா ஜெபத்துக்கும் பதில் கிடைக்கிறதா என்றால் இல்லை. ஏற்கனவே ஜெபித்ததற்கு பதில் வரல, திரும்பவும் ஜெபிக்கவா? இடைவிடாமல் எப்படிங்க ஜெபிக்க? ஜெபிக்க ஜெபிக்க பதில் வந்துச்சுன்னா ஜெபிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஒரு உற்சாகம் வரும். பதிலே வரமாட்டேங்கி எப்படி ஜெபிக்க அப்படி சொல்லுவாங்க. உண்மைதான், நம்முடைய சோர்வு ஜெபத்தை தடுக்கிறது. மன சஞ்சலம் ஜெபத்தை தடுக்கிறது. கேள்விகள் ஜெபத்தை தடுக்கிறது. இவைகளை எல்லாம் இயேசு மாற்றப் போகிறார். நான் இடைவிடாமல் ஜெபித்துக் கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு நொடியும் என் ஆத்துமா தேவனோடு ஜெபத்தில் இணைந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி தீர்மானித்து ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்வோமையானால் ஜெயமுள்ள வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக மாறும். இன்றைக்கு இடைவிடாமல் எந்த சூழ்நிலையும் ஜெபிக்க தீர்மானிங்கள். ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வீர்கள். God bless you.